Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியே வந்திருக்க புதிய நிரந்தர அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா 15,700 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி மேலே வந்து சைன் பண்ணிவிடுங்க. விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. வட்டாரம், நீங்கள் உங்களுடைய வட்டாரம் நோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்கும் இன சுழற்சி நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயர் வந்து இங்கே உங்களுடைய பெயர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முகவரி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா விண்ணப்பதாரர் குடியிருந்து வரும் மாவட்டம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய mobile number and email ID note பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி, நீங்கள் என்ன இனம்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. மனுதாரரின் பிற தகுதிகள், வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அரசு பணியில் சேர முன்னுரிமை பெற்றவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம் எனில் ஆதாரமாக சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண நிலை, இங்கே 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரின்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து பிற குறிப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது டிசி, கல்வி தகுதி சான்று, இருப்பிடச் சான்று. இதில் பார்த்தீங்கன்னா ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணால் போதும். அடுத்து முன்னுரிமைக்கான சான்று, ஓட்டுநர் உரிமம், அதாவது licence, experience certificate, community certificate இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆம்னு சொல்லி டிக் பண்ணிக்கோங்க. உறுதிமொழி படித்து பார்த்துட்டு கீழே இடம் நாள் போட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம் போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி ஒன்றியம், Thiruvadanai, Ramanathapuram மாவட்டம் 623407 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இரவு காவலர் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலர். சேலரி பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு 18 வயசுலேருந்து 32 வயதுக்குள்ளேயும், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 34 வயதுக்குட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயதுக்குட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி விபரம் பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவர், அதனால் எல்லாருமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே. விண்ணப்பதாரர்கள் கல்வி தொகுதி, இருப்பிடம், ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று மற்றும் இதர சான்றுகளின் ஆதாரம் கண்டிப்பாக இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய பகுதியில் வசிப்பவராக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. திருவாடானை ஊராட்சி ஒன்றிய பகுதியில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லையெனில் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த பிற ஒன்றிய விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கான டேட்டு, பிளேஸ் இதெல்லாம் வந்து நமக்கு போஸ்டல் மூலிமா இன்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த விண்ணப்பதாரர்களுக்கு வட்டாட்சியரிடம் பெற்ற சான்றின் அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்தும் கூட நீங்கள் அப்ளை பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் application link, notification link, website link எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.